கண்ணியத்திற்குரிய பெரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய மாசத்துல 4 விஷயங்களை சரியான முறையில் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரமலானுடைய உரிமையை அவங்க நிறைவேற்றிட்டாங்க. அப்படி முதல் விஷயம் கசரத்து திலாவத், திலாவத்தை குர்ஆனை அதிகமாக ஓதுறது. ரெண்டாவது விஷயம் நோன்பு வைக்கிறது. ஃபமன் ஷஹித மின்கும் ஸஹர ஃபல் யுசும், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, உங்களில் யாராவது புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை பெற்றுக்கொண்டால் ஃபல் யசும், அவர்கள் நோன்பு நோற்கட்டும் என்பதாக கட்டளையிடுகின்றார். மூணாவது பெரிய அன்பர்களே, பகலில் நோன்பு வைக்கிறது, இரவுல இபாதாத்து செய்யணும். இப்போ தராவியுடைய தொழுகை இருக்குது, குர்ஆன் அல்லாஹ்வுடைய கிருபையில ரமலானுடைய மாசத்துல கேட்குறோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு 22வது ஜுசு ஓடிட்டு இருக்கு. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் யாசின் ஆரம்பிச்சிருவான். பெரிய அன்பர்களே, இன்னும் மீறி மீறி பார்த்தோம் அப்படின்னு 8 ஜுசு தான் இருக்குது, ரமலான் முடிய போகுது. பெரிய அன்பர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையில இப்போ மூணாவது என்ன அப்படின்னா இரவுகளில் அதிகமாக இபாதாத்தை செய்கிறது, கசரத்தே அமால். ஹஜரத்தே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமிக்க ரமலானுடைய மாதம் வந்துருச்சு அப்படின்னா தன்னுடைய லுங்கியை இறுக்கி கட்டிக்குவாங்க. அப்படி லுங்கி ஏன் இறுக்கி கட்டுறாங்க அப்படின்னா, ஒரு மனிதன் கடினமான வேலை செய்யறான் அப்படின்னா கண்டிப்பாக என்ன செய்வார், லுங்கி நல்லா இறுக்கி கட்டிக்குவார். அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுகளில் தூங்கவே மாட்டார், அதிகமாக இபாதத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அது புனிதமிக்க ரமலானுடைய மாதம். இது மூணு. நாலாவது அதிகமாக தர்மங்கள் செய்வாங்க. சுப்ஹானல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புனிதமிக்க ரமலானுடைய மாதம் வந்துருச்சு அப்படின்னா அதிகமாக தர்மங்கள் செய்யுங்க. அப்படின்னு பெரிய தர்மம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஹஜரத்தே முஜத்தித் அல்ஃபே சானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு கிதாபுல ஒரு அழகான சம்பவத்தை பதிவு செஞ்சிருக்கிறார். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மகள் ஃபாத்திமா நாயகி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஃபாத்திமா பிஸாத்து மின்னி, ஃபாத்திமா என்னுடைய இதய துண்டு என்பதாக சொன்னார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 பிள்ளைங்க. எத்தனை பிள்ளைங்க? 7 பிள்ளைங்க. 4 பொட்டை பிள்ளைங்க, 3 பசங்க. பசங்களை எல்லாமே அல்லாஹ் தஆலா சின்ன வயசுலேயே எல்லாத்தையுமே எடுத்துட்டான், சொந்தமாக்கிட்டான். ஏன் அப்படின்னா நௌசுபில்லா அவருக்கு பின்னாடி அவங்க பிள்ளைங்கள் நபித்துவத்துக்காக வேண்டி வாதாடக்கூடாது என்பதால். உலகத்துல சகஜம் தானே. இப்போ வந்து யாராவது ஒருத்தர் சிஎம் இருந்தாங்க அப்படின்னா அவங்க பிள்ளைங்க அடுத்த சிஎம் ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருப்பாங்க இல்லைங்களா? இது எல்லாத்துக்குமே எல்லா தகப்பனாருக்கும் உண்டான ஒரு ஆசை தான், நியாயமான ஆசை தான். இப்போ நம்ம ஸ்டாலின் இருக்கிறாரு, அடுத்த செகண்ட் என்ன செய்வார், உதயநிதி ஸ்டாலின் துணைத் தலைவர். எல்லாருக்குமே உலகத்துல எல்லா மனிதர்களும் ஏதாவது ஒரு ஸ்டேஜில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க பிள்ளைங்கள் அடுத்ததாக வரணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறது ஒரு இயற்கையான ஒரு உண்மையான விஷயம் தான். அது எல்லாத்துக்குமே அந்த ஆசை இருக்கும், யாருக்குமே மறுக்க முடியாது. பெரிய அன்பர்களே, அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவ பட்டமான ஹாத்தும் நபி லா நபிய பாதி, நான் இறுதி நபி, எனக்கு பின்னாடி எந்த நபியும் வரப்போவது கிடையாது. அப்படி இருக்கும் சமயத்தில் பிள்ளைங்கள், அதாவது ஆண்கள் இருந்தா அப்படின்னா, ஆண் பிள்ளையை விட்டு வச்சோம் அப்படின்னா நாளைக்கு நௌசுபில்லா மறுமையில் அவங்க என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுடைய கிருபையில நாங்கள் நபித்துவம் அப்படின்னு வாதாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால 3 பிள்ளைகளையுமே அல்லாஹ் தஆலா சொந்தமாக்கிட்டான்.
பொட்ட பிள்ளைங்க மட்டும் 4 பொட்ட பிள்ளைங்க இருந்தாங்க. ஹஜரத்தே ஜைனப், ஹஜரத்தே உம்மே குல்சூம், ஹஜரத்தே ருக்கையா, ஹஜரத்தே ஃபாத்திமா நாயகி, 4 பொட்ட பிள்ளைங்க. இப்போ 4 பொட்ட பிள்ளைங்கள பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சம் விருத்தியானது ஹஜரத்தே ஃபாத்திமா நாயகியுடைய வம்சத்திலிருந்து தான் பிள்ளைகள் விருத்தியானாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிள்ளைகள் அதுமே அது வந்து விருத்தி ஆகலை. அதாவது அவங்க பிள்ளைங்க தலைமுறை வரல. ஹஜரத்தே ஜைனப் இருக்கிறாங்க, உம்மே குல்சூம் இருக்கிறாங்க, ருக்கையா இருக்கிறாங்க. ஆனா ஃபாத்திமா நாயகியுடைய பிள்ளைகள்ல இருந்து தான் அவங்களுடைய வம்சமே பெருமானார் வம்சம் இதுவரைக்கும் வந்துட்டு இருக்கு. இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் ஹஜரத்தே ஃபாத்திமா நாயகியுடைய வம்சத்தில் வந்தவங்க தான். அவங்க பெருமானாருடைய வம்சத்தில் வந்தவங்க தான். கியாமத்து நெருங்க நெருங்க அவங்களும் வருவாங்க மஹதி அலைஹிஸ்ஸலாம். ஹைர் பெரிய நண்பர்களே, அவங்க ஃபாத்திமா நாயகியுடைய வம்சத்தில் வந்தவங்க, வழிமுறையில் வந்தவங்க. இப்ப பெருமானார் சொன்னாங்க, ஃபாத்திமா என்னுடைய இதய துண்டு, ரொம்ப விரும்புவாங்க. 4 பொட்ட பிள்ளைங்க எல்லாம் அதிகமாக விரும்புறது ஃபாத்திமாவை தான். எந்த அளவுக்கு அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி ஷமாயில திர்மிதியில் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஹஜரத் அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப வெளியூருக்கு போயிட்டு வந்தாலும் முதல்ல எங்க வருவாங்கன்னா மஸ்ஜித் நபவிக்கு வருவாங்க. தன்னுடைய மனைவி மக்களுக்கு தெரிவிச்சிருவாங்க, இந்த மனைவிக்கு தெரிவிச்சிருவாங்க பெருமானார் வந்துட்டாங்க அப்படின்னு. அடுத்த செகண்டு தான் வீட்டுக்கு போக மாட்டாங்க, முதல்ல ஃபாத்திமாவுடைய வீட்டுக்கு தான் வருவாங்க. அல்லாஹ் அக்பர். மகளுடைய வீட்டுக்கு வந்து மகளை விசாரிச்சுட்டு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போவாங்க. அந்த அளவுக்கு பிரியமா இருந்தாங்க. இப்ப பெரிய அன்பர்களே, ஃபாத்திமா நாயகி அவங்களும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சமும் சரி, யாருமே பண வசதியை விரும்பல. உண்மை அதுதான். ஒண்ணுமில்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன் இருக்கிறார்ல உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா, அவங்க எவ்வளவு பெரிய வசதி அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தான் அப்படின்னா, அவங்க அத்தர் யூஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அத்தர் हम अत्तर का फिक्का अत्तर यूज करते हैं, एक नया लगा डाला मस्जिद से बाहर जाए तो बासी उड़ जाती, क्या सुन सुन को देखना सोच क्या भी बास आता नहीं था, इतना मोर डाल के लिए तो ऐसा அது மாதிரி தான் இருக்கு அத்தர். இப்போ ஹதரத் உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அத்தர் யூஸ் பண்றாரு பாத்தீங்களா, அதை தடவிட்டு வீட்டை விட்டு வெளியில போனார் அப்படின்னா ஒரு தெருவே 3 நாளைக்கு மணக்கும். அல்லாஹ் அக்பர், 3 நாளைக்கு மணக்கும் தெருவே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதரத் பிலால் 2 பேரும் வராங்க ஒருத்தர் சந்திக்கிறதுக்கு, தாவத் கொடுக்கறதுக்கு, இஸ்லாமிய தாவத்து. அந்த சமயத்துல பெருமா சொன்னாங்க, இந்த பாதையில ஹதரத் உஸ்மானே கனி கடந்து போயிருக்கிறார் அப்படி. ஹதரத் பிலால் கேட்கறாங்க, யார் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படி, அதாவது நாளைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் மறுமையான விஷயம் உங்களுக்கு தெரியாது அப்படி. அவங்க சொன்னாங்க, எனக்கு அதை பத்தி தெரியாதுங்க பாபா, ஆனா என்னுடைய மருமகன் இந்த அத்தர் யூஸ் பண்ணுவாரு, அவருடைய ஞாபகம், அவருடைய அந்த மனம், அவர் யூஸ் பண்ணக்கூடிய அந்த அத்தருடைய மனம் எனக்கு வருது அப்படி. 3 நாளைக்கு தெருவே மணக்கும். சிந்திச்சு பாருங்க ஷானாஸ் பாய், எப்படிப்பட்ட பயங்கரமான ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப விலை உயர்ந்த அத்தர் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. முஷ்கு அம்பர் பயங்கரமான அத்தர் யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி அல்லாஹ் அவங்களுக்கு வசதி கொடுத்தான். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி, அவங்களுடைய பிள்ளைகளும் சரி, வசதியை விரும்பல. உண்மை அதுதான். அல்லாஹ் கொடுக்கலன்னு இல்ல, ஏஞ்சி பாவப்பட்ட ஜென்மம் நமக்கே அல்லாஹ் தஆலா இவ்வளவு கொடுக்குறான். லவ்லா அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன் ஏதாவது பெருமானார் பத்தி லவ்லா லமா கலக்துல் அஃப்லாக், நீங்கள் இல்லை என்று சொன்னால் அந்த சராசரமே கிடையாது அப்படின்னு. அவங்க அல்லாஹ் தஆலா பட்னியா போடுவானா? அவங்களுக்கு கொடுக்காம இருப்பானா? கண்டிப்பா கொடுப்பான். ஆனா பெருமானார் விரும்பல. உண்மை அதுதான்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கஷ்டங்கள், அந்த பசி, ரெண்டு ரெண்டு மாசங்கள் எங்களுடைய வீடுகளில வந்து அதாவது எனர்ஜி விளக்கு போடுவதற்கு திரி கூட எண்ணெய் கூட இல்லை அப்படின்னு ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகா சொல்லியிருக்கிறார். ஹஜ்ரத்தே பெருமாசுடைய காலங்கள்ல அவங்க வீடுகள்ல ரெண்டு ரெண்டு பிறைகள் கடந்து போயிடும், எங்க வீட்டுல அடுப்பு எரியாது. ரெண்டு ரெண்டு மாதங்கள் கழிந்து போயிடும், எங்க வீட்டுல வந்து விளக்குக்கு திரி, விளக்குக்கு எண்ணெய் போடுறதுக்கு எண்ணெய் இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப வறுமையில கஷ்டத்துல வாடினாங்க. யாரு? பெருமானார். இந்த நிலைமையெல்லாம் பார்த்து உஹதுடைய மலையே பேசுனுச்சு. யார்கிட்ட? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு கூட ஹதீஸ்ல வருது, பெருமானார் சொல்றாங்க, உஹதுடைய மலையை பார்த்தீங்கன்னா முதல்ல சலாம் சொல்லுங்க, உங்களுடைய சலாமுக்கு அது பதில் சொல்லும். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஜபலே உஹது. உஹதுடைய மலையை பார்த்தா நீங்க சலாம் சொல்லுங்க, மதீனாவுக்கு போனீங்கன்னா அந்த மலை உங்களுடைய சலாமுக்கு பதில் சொல்லும் அப்படி. இப்ப இந்த மலை சொல்லுது, யா ரசூலுல்லாஹ் நீங்க சரின்னு சொன்னீங்க அப்படின்னா நான் 25 கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்கக்கூடிய இந்த உஹதுடைய மலை தங்க கட்டியா மாறிடுறேன், தங்கமா மாறிடுறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ எடுத்துட்டு போய் ஆடம்பரமான சுகபோகமான வாழ்க்கையை வாழுங்க, ராஜ வாழ்க்கையை வாழுங்க அப்படின்னு மலை சொல்லுது. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்கல்ல, அன அஜூ யௌமன் வாஷ்பஉ யௌமன், அன அஜூ யௌமன் சபரன் வாஷ்பஉ யௌமன் சுக்ரன். பெருமா சொல்றாங்க, நான் ஒரு நாள் பட்டினியா இருப்பேன், ஆனா சபர் செய்வேன். ஒரு நாள் வயிறார சாப்பிடுவேன், ஆனா அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்வேன். அல்லாஹ் அக்பர். உங்ககிட்ட வந்து நிக்க மாட்டேன், உங்ககிட்ட வந்து நிக்க மாட்டேன், அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் கேட்பேன். ஒரு நாள் அன அஜூ யௌமன் சபரன் வாஷ்பஉ யௌமன் சுக்ரன். நான் ஒரு நாளைக்கு வந்து பசியா இருப்பேன், ஆனா பொறுமையா இருப்பேன், உங்ககிட்ட வரமாட்டேன். ஆனா ஒரு நாளைக்கு வயிறார சாப்பிடுவேன், ஆனா அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்வேன். அல்லாஹ் அக்பர். இப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜபல மஹல், அந்த முஹதுடைய மலை கிட்ட சொல்றாங்க. ஹர் பெரியன்பர்களே, விஷயத்துக்கு வருவோம். இப்படிப்பட்ட ஒரு வறுமையான நிலைமை அவங்களுடைய வாழ்க்கையில இறுதி வரை, மௌத்தா போற வரைக்கும், பெருமானார் விசாலாகிற வரைக்கும் ரொம்ப கடினமான, ரொம்ப மோசமான ஒரு வறுமையான நிலைமையில தான் வாழ்ந்தாங்க. அந்த வாழ்க்கையை தான் அவங்க விரும்பினாங்க. வசதியான வாழ்க்கையை விரும்பல. விரும்பி இருந்தா அல்லாஹ் உலகத்தையே கொண்டு அவங்களுடைய காலில் போட்டிருப்பான், உலகத்தையே கொண்டு வந்து அவங்க காலில் போட்டிருப்பான். ஆனா அவங்க வசதியை விரும்பல, வறுமையை தான் விரும்பினாங்க, வறுமையை விரும்பினாங்க. ஒரு சம்பவத்தை அழகான முறையில பதிவு செஞ்சிருக்காங்க, கவனமா கேட்கணும். அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்ததனுடைய நன்மை என்ன அப்படிங்கிறது இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு தெரியும். யாரும் தூங்கக்கூடாது, கவனமா கேட்கணும். ஆசிப் சோனானி ஹதரத்தே ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு நாள் மஸ்ஜிது நபத மதீனால தன்னுடைய வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஹஜரத் அலியோட சரியான உடம்பு சரியில்லை அவங்களுக்கு, காய்ச்சல், உடம்பெல்லாம் வலி, பலகீனம், 3 நாளா சாப்பாடு இல்லை. அல்லாஹ் அக்பர். हाँ, एक वक्त का खाना नहीं तो हम तड़प जाते हैं, क्या मुतली साहब तड़प जाता इंसान, एक वक्त खाना मिलिया नहीं तो परेशान हो जाता।
ஜோருக்கு கூப்பிடுற குஸ்ஸா பத்தாத்தா ठीक है, खाना नहीं से வாக்கா அப்பல்ல खाना தால்ரி அப்படி. பெரிய அன்பர்களே, ஒரு நேரம் சாப்பாடு இல்லை அப்படின்னா துடி துடிச்சு போயிடுறோம். கமால் பாய் துடிச்சு போயிடுறோம். ஆனா 3 நாளா சாப்பிடல. யாரு? ஃபாத்திமா நாயகி. அல்லாஹ் அக்பர். பெரிய அன்பர்களே, உண்மையாலுமே நம்ம அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப சுக்குர் செய்யணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். ஆனா அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் அப்படி இல்லை. அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் அப்படி கிடையாது. பட்டினியா பசியா எது கிடைக்குதோ சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டுறாங்க. யாரு? ஃபாத்திமா நாயகி. 3 நாளா பசி, பயங்கரமான உடம்பு சரியில்லை, காய்ச்சல், ரொம்ப உடம்பு முடியல, பலகீனம். அந்த சமயத்துல ஹதரத் அலியை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க தன்னோட கணவர்கிட்ட, ஓ அலியே, நீங்க வந்து என்ன செய்யறீங்க அப்படின்னா 3 நாளா வீட்டுல ஒண்ணுமே சாப்பிட்றதுக்கு இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, பிள்ளைங்கெல்லாம் பட்டினியா இருக்கிறாங்க, ஹசன் ஹுசைன் எல்லாம் பட்டினியா இருக்கிறாங்க. அதனால எங்க அப்பா வந்து எனக்கு அன்பளிப்பா கல்யாணத்துல ஒரு போர்வை கொடுத்தாங்க. அல்லாஹ் அக்பர், சாதர் ஒரு ஷால்வை மாதிரி கொடுத்தாங்க. அதை வந்து நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன், அதை கொண்டு போய் பஜாரில் விற்று அதில் எவ்வளோ காசு வருதோ சாப்பாட்டுக்கு ஏதாவது கொண்டு வாங்க அப்படின்னு அனுப்பிச்சுட்றாங்க. யாருக்கிட்ட? தன்னுடைய கணவர்கிட்ட. அவரும் வாங்கிட்டு நேராக பஜாருக்கு போயிட்டார். போய் பார்த்தா அப்படின்னா அந்த துணி வந்து பழசா இருந்தது. அவங்களுக்கு கல்யாணமாகி பல வருஷங்கள் ஆயிடுச்சு. அந்த போர்வை இருக்கு பார்த்தீங்களா, அது புதுசா இல்லை, பழசா இருந்தது. ஹஜரத் அலி எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏங்க இந்த துணி வாங்கிக்கிறீங்களா, போர்வை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு. யாருமே பார்த்துட்டு ஏ புராணா ஹை பாய், பழசா இருக்கு, அவருக்கு தெரியல இது யாருது அப்படின்னு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்வைன்னு தெரியல அவங்களுக்கு. சரி, அவங்க பார்த்துட்டு பாய் புராணா ஹை பாய், இதெல்லாம் பழசு பாய், வேண்டாம் அப்படின்னு போயிட்டாங்க. யாருமே வாங்க மாட்டேங்கிறான், யாருமே வாங்க மாட்டேங்கிறான். கடைசீட்டில் ஒரு நபர் வந்தார். அதுக்கு முன்னாடி ஹஜரத் அலி துவா செய்கிறார், யா அல்லாஹ், அல்லாஹ் துவா செய்கிறார். யார்? ஹஜரத் அலி கேட்கிறார், யா அல்லாஹ், என்னுடைய மனைவி பட்டினியா இருக்கிறா, உடம்பு சரியில்லை, சின்ன சின்ன பிள்ளைங்க, என்னுடைய பிள்ளைங்க இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் பட்டினி பசியா இருக்கிறாங்க. இந்த சாதர் இந்த போர்வையை எப்படியாவது விற்று கொடுத்த அப்படின்னா அல்லாஹ்வுடைய கிருபையில அந்த பிள்ளைங்களுடைய பசியை நான் தீர்ப்பேன், எனக்கு கூட எதுவும் வேண்டாம், என் பொண்டாட்டி பிள்ளைங்க சாப்பிட்டா போதும். அல்லாஹ் அக்பர். ஹசரத் அலி துவா செய்யறான். துவா செஞ்ச அடுத்த செகண்ட் ஒரு மனிதர் வர்றார். இந்த போர்வை என்னப்பா வேலை அப்படிங்கிறார். நல்லா கவனமா கேட்கணும். இந்த போர்வை என்ன வேலை? அவர் சொன்னாரு, பழசு, எதை விலை வச்சு விற்க முடியும் முகமது அலி பாய், எப்படி வாங்கி வரும் சொல்றதுக்கு? இல்லைங்க பாய், நீங்க எதை பார்த்து கொடுங்க பாய், பழைய போர்வை உங்களுக்கு எவ்வளோ இஷ்டமோ வாங்கி. அவங்க சொன்னாங்க, 6 திர்ஹம்க்கு நான் வாங்கிக்கிறேன். எவ்வளோ? 6 திர்ஹம் வாங்கிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமா கொடுத்துட்டார். கொடுத்துட்டு 6 திர்ஹம் வாங்கிக்கிட்டார். அவரு போயிட்டார். கொஞ்ச நேரத்துல மலக்குமார்களுக்கு மத்தியில ஒரு சச்சரவு ஏற்படுது. மலக்குமார்களுக்கு மத்தியில ஒரு பயங்கரமான ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. என்ன அப்படின்னா, ஒரு மலக்கு சொல்றாரு, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எந்த நிலைமை வந்தாலும் சரி தர்மம் செய்வதில் அவர்கள் என்னைக்குமே என்ன செய்ய மாட்டாங்க, பின்னாடி பின்வாங்க மாட்டாங்க. தர்மம் செய்வதில் பின்வாங்க மாட்டாங்க. எந்த நிலைமை வந்தாலும் சரி, உயிரே போனாலும் சரி, கண்டிப்பா தர்மம் செய்வாங்க அப்படின்னு ஒரு மலக்கு சொல்றாங்க. இன்னொரு மலக்கு சொல்றாங்க, அப்படியெல்லாம் கிடையாதுப்பா, தனக்கு மிஞ்சியதான் தானம் தர்மம், அவங்களுக்கு எவ்வளவு தேவையை வச்சுக்கிட்டு மீதி இருக்கிறத அவங்கள தர்மம் செய்வாங்க, நீ வேணா பாரு அப்படின்னு.
அல்லாஹ் தாலா மலக்குமார்கிட்ட சொல்றான், நீங்க ரெண்டு பேருமே சச்சரவு, அதாவது சண்டை சச்சரவு, நீங்க வாக்கு, அதாவது விவாதங்கள் செய்கிறதை விட்டுடுங்க, விவாதங்கள் செய்கிறதை விட்டுடுங்க. என்னுடைய அடியார் இப்ப அலி உட்கார்ந்து இருக்கிறார் கீழே, ஹஜ்ரத்தே அலி, அவர் கையில 6 திர்ஹம் இருக்குது, நீங்க வேணா போய் சோதிச்சு பாருங்க. அல்லாஹ் அக்பர். அவங்க மனைவி மக்கள் எல்லாம் பட்டினியில பசியில வாடிட்டு இருக்கிறாங்க, அப்படியே அழுது துடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த 6 திர்ஹம் கொண்டு போய் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொண்டு போகணும் அப்படின்னு, நீ வேணா போய் சோதிச்சு பார் அப்படின்னு ஒரு மலக்கை அனுப்புறாரு. யாரு? அல்லாஹ் தாலா. இப்ப சஹாபாக்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது அங்க தெரியும். சஹாபாக்கள் எப்படி உயிரை போனாலும் தர்மங்களை விட மாட்டாங்க அப்படிங்கிறத அவங்க நிரூபிச்சு காட்டுவாங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. இப்போ ஒரு மலக்கு வராரு முசாஃபிர், ஒருத்தர் வராரு முசாஃபிரா, மலக்கு முசாஃபிரா வராரு. ஒரு முசாஃபிர் வந்த உடனே அல்லாஹ் கிட்ட இவர் ஹஜரத் அலி கிட்ட சலாம் சொல்றாங்க. அவங்க சாப்பாடு வாங்க போறாங்க. அதுக்கு முன்னாடி இவர் சலாம் சொல்லி, அல்லாஹ் கே நாம் சே குச் தே தோ, 6 தின் சே பூக்கா ஹூம். அல்லாஹ், 8 நாளா பசியில வாடிட்டு இருக்கிறேன், அல்லாஹ்வுடைய பேர்ல ஏதோ தர்மம் செய்யுங்க பாவா. 6 திர்ஹம் எடுத்து அப்படியே கொடுத்துட்டார். யாரு? ஹஜரத் அலி ரலியல்லாஹு. முடியுமா ஜி? நீங்க நாம செய்ய முடியுமா? செய்ய முடியுமா? மனசு வருமா நமக்கு? பொண்டாட்டி பசியில இருக்கிறா, பிள்ளைங்க பசியில துடிச்சிட்டு இருக்கிறாங்க, 3 நாளா மனைவி ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கிறா, பலகீனமா இருக்கா, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பிள்ளை. அல்லாஹ் அக்பர். 6 திர்ஹம் எடுத்து அல்லாஹ்வுடைய பேர்ல சொன்ன உடனே எடுத்து கொடுத்துட்டார். கொடுத்துட்டு அப்படியே கண்ணுல தண்ணி கட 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 கடன்னு போகுது. யாருக்கு? ஹஜரத் அலி. துடிச்சுக்கிட்டு அப்படியே வெளியில வராரு. அப்படியே யோசிச்சுட்டே வராரு, என்னடா பண்றது, இருந்தது எடுத்து நம்ம தர்மம் பண்ணிட்டோம், இப்போ என்ன பண்றது, மனைவிக்கு என்ன கொடுக்கறது, மனைவிக்கிட்ட என்ன பதில் சொல்றது, பிள்ளைங்க பசியில துடிச்சிட்டு இருப்பாங்களே, என்னப்பா பண்றது அப்படின்னு அப்படியே வாடி வந்துட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் வராருங்க பாதையில. அவர் சிகப்பு ஒட்டி இது வச்சிருக்க குதிரையை வச்சிருக்கிறார். சிகப்பு குதிரை, சிகப்பு குதிரை ரொம்ப விலை உயர்ந்தது. அதே மாதிரி சுர்க் ஊட்டுனி சொல்றோம்ல, சிகப்பு நிற ஒட்டகம், அதுவும் ரொம்ப விலை உயர்ந்தது. அவர் அந்த குதிரையை கொண்டு வந்து அலியை கூப்பிட்டாரு. ஏ ஷேரியா அலி, என்னங்க ஜி சலாம் அலைக்கும், இந்த குதிரையை நீ வச்சுக்கிறியா? அவங்க சொன்னாங்க, 5 பைசா இல்லைங்க, பசியில பட்டினியில இருக்கிறேன். அவங்க சொன்னாங்க, இதை நீ காசு கொடுக்க வேண்டாம், கடனா வச்சுக்கோ, தவணையில வாங்கிக்கோ, தவணையில வாங்கிக்கோப்பா, வாங்கி வித்து உனக்கு எப்ப முடியுதோ எனக்கு கொடு. சரி எவ்வளோப்பா அப்படின்னாரு. அவர் சொன்னாரு, எவ்வளோ வாங்குற நீ அப்படின்னு. அவர் சொன்னார், நான் என்ன போய் சொல்றது, நீங்களே சொல்லுங்க. சரி நான் 100 திர்ஹம் உனக்கு கொடுக்குறேன். எத்தனை திர்ஹம்? 100 திர்ஹம்க்கு நான் இதை கொடுத்துட்றேன் உனக்கு, இந்த குதிரையை நீ வித்து அதுக்கப்புறம் மொல்ல கொடு அப்படின்னு. வாங்கிட்டு பிஸ்மில்லா, சரி என்ன செய்யறது, அல்லாஹ்வுடைய கிருபையில தவணையில் தானே கொடுக்குறாரு, காசா கேட்கிறாரு, வாங்கிட்டார். வாங்கிட்டு நேராக பஜாருக்கு வந்தார். மறுபடியும் வந்தார் அப்படின்னா குதிரையை விற்கிறதுக்கு அப்படியே பார்க்கறாரு, யாருமே வரல. கடைசியில் பார்த்தா இன்னொருத்தர் வந்தார். அவர் வந்து கேட்டாரு, இந்த குதிரை என்ன விலை? அவர் சொன்னாரு, நீங்களே சொல்லுங்க ஜி அப்படின்னாரு. வாங்கிட்டு சொல்ல மாட்டேங்கிறார் எவ்வளோ அப்படின்னு. நீங்க எவ்வளோக்கு வாங்குனீங்க அப்படின்னு. இல்லைங்க அதெல்லாம் வேணாங்க, நீங்க சொல்லுங்க எவ்வளோ வேணா எடுத்துங்க அப்படி.
160 திர்ஹம் நான் உனக்கு கொடுக்குறேன். எத்தனை திர்ஹம்? 160 திர்ஹம் இந்த குதிரை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ் பிடிப்பான்னு கொடுத்து 100 திர்ஹம் கொண்டு போய் அந்த இவர்கிட்ட யார்கிட்ட யாரு கொடுத்தாங்களோ அவர்கிட்ட வாங்கினாங்க தவணையில, அவர்கிட்ட கொடுத்துட்டு 60 திர்ஹம் சந்தோஷமா அல்லாஹ்வுடைய கிருபையில கடைக்கு போய் என்னென்ன தேவையோ சாப்பிடக்கூடிய பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு போறாரு. சந்தோஷத்துல போய் கதவை தட்டுறாங்க. ஹஜரத்தே ஃபாத்திமா வெளியில வராங்க. கேட்கறாங்க, அலி ஒரு போர்வை கொடுத்தேன், அதுவும் பழைய போர்வை, அதை வித்தா இவ்வளவு வராது, ஆனா இவ்வளவு தின்பண்டங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்களே எப்படி? சந்தேகம். அவங்க சொன்னாங்க, நான் ஹலாலான முறையில கொண்டு வந்ததுமா, நான் என்னைக்குமே ஹரான விஷயத்தை செய்யறது கிடையாது, இது ஹராமான சம்பாத்தியம் கிடையாது, ஹலாலான சம்பாத்தியம், நீ சாதா தாராளமா இதை நம்பலாம் அப்படின்னு. இதுக்கு சரியான விளக்கம் சொல்லாம நீ வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. அல்லாஹ் அக்பர். என்ன சொன்னாங்க? ஹலாலா ஹராமா? இது ஹராம் எனக்கு தெரியுது, சந்தேகமா இருக்குது, உங்களுக்கு அவ்வளவு வந்து கொடுத்த போர்வை, அந்த கொடுத்த பார்த்தீங்கன்னா ஒரு போர்வை, அதுக்கு இவ்வளவு வராது, ஆனா நீங்க ஹராமா கொண்டு வந்திருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெளிவா தெரியாத வரைக்கும் உங்களை வீட்டுக்குள்ள விட மாட்டேன். हमारा जोर छोड़ेंगी वैसा। अरे बाबा मैं एक जगह देखा क्या बा वैसे न तेर कड़े ही नहीं, तेर कड़े क्या आसी मैं मेरी बीवी सो देख लगे, एक बच्चा ही नहीं देख लगो बाइक बच्चा। அந்த பொண்ணு என்ன பண்ணுது, கிளிப் எடுத்து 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 பேக்கில் போட்டுட்டு இருக்குது. அவங்க அம்மா கறி சிரிச்சுட்டே இருக்கிறான். கேமரா பாயினே அந்த பொண்ணு திருடுதுஜி. அந்த பொண்ணு கிளிப் எடுத்து பேக்குள்ள போடுது. 1 2 இப்படி பார்த்து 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 போடுது. அவங்க அம்மா காரி வேடிக்கை பார்த்து சிரிக்கிறா. பாட்டி ஹிக்மத் வலி கத்து அப்படின்னு நானும் என் பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். கைசா முசல்மான் பாய், அல்லாஹ் அக்பர். கொஞ்சம் கூட அந்த பயம் இல்லை. அந்த பிள்ளைக்கு வந்து சொல்லணுங்கிற கூட தோணுது அவங்களுக்கு, எடி தப்பு இது, திருடக்கூடாது வெய்யி அப்படி. அந்த அம்மா சிரிக்குது. பரவாயில்ல வச்சு படி ஹிக்மத் வலி சாலாக்கத்தை சாலாக்கத்தை சொக்ரி சைத்தானி சுராத்தீன சாலாக் எப்படி பேர் வச்சுக்க பாருங்க, சாலாக்கத். பெரிய என்பர்களே, ஆனா பெருமானாசுடைய மகள் சொன்னாங்க, ஹஜரத் அலியை பத்தி தெரியும், ஹஜரத் அலியை பத்தி தெரியும், இருந்தாலும் இந்த சாப்பாடு இவ்வளவு கொண்டு வந்தீங்க, ஒரு பழைய போர்வை வச்சு எப்படி இவ்வளவு சாப்பாடு வந்துச்சு அப்படிங்கிற விளக்கம் எனக்கு சரியான முறையில தெரியாத வரை நான் உங்களை உள்ள விட மாட்டேன், பசியா இருந்தாலும் பரவாயில்ல. இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பியத், இதுதான் அவங்களுடைய தர்பியத். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அல்லாஹ்வுடைய கிருபையில விஷயத்துக்கு வருவோம். ஒரு ரூபா, அதாவது நம்ம பெருமா சொல்றாங்க, ரமஸானுடைய மாசத்துல ஒரு ரூபா செலவு செஞ்சீங்க 70 மடங்கு. அதே அல்லாஹ் சொல்றான், வமன் ஜாபில் ஹஸனதி ஃபலஹு அஷரு அம்சாலிஹா. யார் என்னிடத்திலே ஒரு நன்மையை அல்லாஹ்வுடைய கிருபையில கொண்டு வருகின்றார்களோ, தர்மங்கள் செய்கின்றார்களோ, நல்ல அமல்கள் செய்கின்றார்களோ, ஃபலஹு அஷரு அம்சாலிஹா, 10 நன்மை உங்களுக்கு கொடுப்பேன். அவர் 6 திர்ஹம் செலவு செஞ்சாரு, எவ்வளவு கொடுத்தாங்க அல்லாஹ்? 60 திர்ஹம் கொடுத்தான். அல்லாஹ் அக்பர். கண்கூடா பார்த்தார். நீங்க செஞ்சு பாருங்க. பெரிய என்பதிலே ஹதீஸ், குர்ஆன் ஹதீஸ் என்னைக்குமே பொய்யாகாது. நீங்க அனுபவிச்சு பாருங்க. நீங்க 10 ரூபா செலவு செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு 100 ரூபா கொடுக்குறானா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
வேடிக்கை பாருங்க, கண்டிப்பா நீங்க அனுபவிச்சு பார்க்கணும், அனுபவிக்கணும். குர்ஆன் ஹதீஸ் உண்மையா அப்படி. ஒரு 10 ரூபா செலவு செஞ்சீங்க, அன்னைக்கே டீல் முடிப்பான் அல்லாஹ், 100 ரூபா உங்களுக்கு கொடுப்பான். அன்னைக்கு சாயங்காலம் முடியறதுக்குள்ள நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி சேலஞ்ச் விட்டு சொல்றேன்னா எச்சரி இல்ல, சேலஞ்ச், இது பெரிய சவால். ஒரு 10 ரூபா நீங்க செலவு செஞ்சீங்க அல்லாஹ்வுடைய பாதையில, அன்னைக்கே உங்களுக்கு அல்லாஹ் தஆலா 100 ரூபா கொடுத்துருவான். ஹஜரத் அலி 6 திர்ஹம் செலவு செஞ்சாரு, 60 திர்ஹம் அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் யார் செலவு செய்கின்றார்களோ, சிர்ரன் வ அலானியத்தன், வெளிப்படையாகவோ மறைமுகமாகவோ செஞ்சாங்க அப்படின்னா, வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவர்கள் கவலையும் பட வேண்டாம், அவங்க பயப்படவும் வேண்டாம். வல்லாஹு யுஸாஇஃபு லிமன் யஷா பிகைரி ஹிசாப், யாரை நாடுகின்றானோ அவர்களுக்கு பன்மடங்கு அல்லாஹ் தஆலா இரட்டிப்பாக கொடுப்பான். சரி, ஹஜரத் முஹதீஸ் சொல்றாங்க, இந்த 3 பேர் வாங்கினாங்க தெரியுங்களா உங்களுக்கு? நல்லா ஞாபகம் இருக்கு. முதல்ல போய் இந்த போர்வையை வந்து கொடுத்தாங்க. போர்வையை கொடுக்கும்போது ஒரு மலக்கு 6 திர்ஹம், ஒருத்தர் வாங்கினார் 6 திர்ஹமுக்கு, இன்னொருத்தர் ஒரு சிகப்பு குதிரையை கொடுத்தாரு, அந்த குதிரையை வந்து 100 திர்ஹமுக்கு கொடுத்தாங்க. இன்னொருத்தர் வந்து 160 திர்ஹமுக்கு வித்தாங்க, வாங்கினாரு. இவங்க 3 பேருமே யார் அப்படின்னா 3 பேருமே மலக்கு. அல்லாஹ் அக்பர். இன்சானானை முஸ்தபா பாய், இன்சானானை ஃபரிஷ்தே. அல்லாஹ் சொன்னா சோதிச்சு பார்த்தான் ஹஜரத் அலிய இக்கட்டான நிலைமையில, ரொம்ப கஷ்டமான நிலைமையில 6 திர்ஹம் அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செஞ்சாங்க. அதுல முதல் முதல்ல வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில 6 திர்ஹமுக்கு யார் வாங்கினாங்க அப்படின்னா ஹஜரத்தே ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹ் சொன்னா, ஜிப்ராஹீல அவர் என்கிட்ட துவா செஞ்சாரு, என்னுடைய அடியான், நேரா போ, அந்த போர்வை வாங்கிட்டு 6 திர்ஹம் அவர்கிட்ட கொடுத்துடுவா. யாரு? ஹஜரத்தே ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த போர்வைக்கு பகரமாக 6 திர்ஹத்தை கொடுத்து வாங்கினார். ரெண்டாவது சிகப்பு குதிரை ஒருத்தர் கொடுத்தாரு பார்த்தீங்களா தவணை முறையில, ஹஜரத்தே மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அந்த மலக்குக்கு பாருங்க, அல்லாஹ்வுடைய கிருபையில ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கிங்க. நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுக்காக வேண்டி இஹ்லாஸா தர்மம் செஞ்சோம் அப்படின்னா மலக்குமார்களை வச்சு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். மனிதர்களை வச்சு கிடையாது, மலக்குமார்களை வச்சு உதவி செய்வான். ஜிப்ராஹீல் 6 திர்ஹமுக்கு வாங்கினாரு. ஹஜரத்தே மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த குதிரையை 100 திர்ஹத்துக்கு கொடுத்தாங்க. ஹஜரத்தே இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் 160 திர்ஹத்துக்கு அந்த குதிரையை வாங்கினாங்க. 3 பேருமே மனிதர்கள் கிடையாது, 3 பேருமே பெரிய பெரிய மலக்குமார்கள். ஜிப்ராஹீல், மீகாயில், இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இந்த 3 பேருமே பெரிய பெரிய மலக்குமார்கள். ஆக பெரியவர்களே, இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயம் போகுது. இந்த விஷயம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகுது. ஹஜரத் அலி சொல்றாங்க, போய் யா ரசூலுல்லாஹ், இப்படி இப்படி உங்க பொண்ணு கொடுத்தாங்க, நான் போய் வித்துட்டு வந்தேன், இப்ப பார்த்தா அவங்க என் மேல சந்தேகப்படுறாங்க, வீட்டுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க.
அவங்க ஹராம் மேல சந்தேகப்படுறாங்க. பெருமானார் மகளை கூப்பிட்டார். கூப்பிட்டு சொன்னாங்க, இப்பதான் ஹஜரத் ஜிப்ராஹிம் என்னிடத்துல வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, 3 பேருமே மலக்குமார்கள் தான். உன்னுடைய கணவன் என்னைக்குமே உயிரே போனாலும் ஹராம் சம்பாதிக்க மாட்டான். ஹஜரத் அலி அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அதையெல்லாம் தெரிஞ்சனால தான் உன்னை அவனை கட்டி வச்சிருக்கிறேன். அவர் ஹலாலான முறையில சம்பாதிச்சாரு. இப்ப ஹஜரத் ஜிப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அந்த போர்வையை எதுக்கு வாங்கினாங்க அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அந்த பழைய போர்வை நீ எதுக்குப்பா வாங்கின அப்படின்னா, அதை நாம் சொர்க்கத்துல சேகரிச்சு வைப்போம். உங்களுடைய துணி முபாரக் உங்க உடம்புல பட்ட அந்த போர்வையை நம்ம வெளியில விட மாட்டோம், அதை சேகரிச்சு சொர்க்கத்துல வச்சிருக்கிறோம். எந்த குதிரையை 100 திரகத்துக்கு அவங்க வாங்கினாங்களோ அந்த சிகப்பு குதிரையில ஹஜரத்தே ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஹஜரத்தே ஃபாத்திமா அந்த குதிரையில உட்காருவாங்க, அதுக்கு பின்னாடி ஹஜரத்தே அலி கடிவாளத்தை பிடித்துக் கொண்டு சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்பதாக ஹஜரத்தே ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க. பெருமாசனுடைய அந்த போர்வையை அல்லாஹ் சொர்க்கத்துல பொக்கிஷமா பாதுகாத்து வச்சிருக்கிறான். அந்த குதிரையில உட்கார வச்சுதான் உன்னுடைய கணவன் எங்க கொண்டு போவான், சொர்க்கத்துக்கு கொண்டு போவான் என்பதாக சத்திய பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் ஜிப்ராஹீல் சொன்னதாக கணவன் மனைவி பிள்ளைக்கும் மருமகனுக்கும் பெருமானா ஸல்லல்லாஹு எடுத்துரைக்கின்றார். ஆக பெரியன்பர்களே, சொல்லக்கூடிய நோக்கம் இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு என்ன படிப்புன்னு அப்படின்னா, அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கறதுல என்னைக்குமே நம்ம என்ன செய்யணும், வஞ்சனம் செய்யக்கூடாது. அல்லாஹ்வுடைய பாதையில மனம் திறந்து கொடுப்போம், நம்ம கிட்ட இல்லைன்னா கூட கொடுப்போம். பெருமானா ஸல்லல்லாஹு சஹாபாக்களுக்கு அதிகமா சொன்னாங்க, நீங்க தர்மங்கள் செய்யுங்க, தர்மங்கள் செய்யுங்க, தர்மங்கள் செய்யுங்க, தர்மம் தலைகாக்கும் என்பதாக. பெரியன்பர்களே, சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்க ரொம்ப வறுமையில இருக்கிறோம், நாங்களே முஹ்தாஜா இருக்கிறோம், மற்றவங்களோட தேவை உள்ளவர்களா இருக்கிறோம், நாங்க எப்படி தர்மம் செய்யறது? பெருமா சொன்னாங்க, நீங்கள் சம்பாதிச்சு உழைச்சி கஷ்டப்பட்டு அதுல ஒரு பங்கை எடுத்து தர்மம் செய்யுங்க. அல்லாஹ் அக்பர், செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அதனால பெரியன்பர்களே, ரமதானுடைய மாசமா இருக்குது, அதிகமா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தர்மங்கள் செய்யணும். அதே மாதிரி ரமதான் இல்லாத மாசங்களிலும் கூட தர்மங்கள் அதிகமா எது வரைக்கும் நம்ம செய்யறோமோ அது வரைக்கும் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கண்டிப்பாக கிடைத்து கொண்டே இருக்கும். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அருமையான ஒரு விஷயத்தை சொன்னார். என்னன்னா, சகி சே கபி ரிஷ்தா அல்லாஹ் தோड़ता नहीं. அல்லாஹ் அக்பர். क्या भाई, सखी से कभी रिश्ता अल्लाह तोड़ता नहीं, बखील से कभी रिश्ता अल्लाह जोड़ता नहीं. என்ன தெரியுமா அர்த்தம் சொல்றாங்க இமாம் கஸாலி, அல்லாஹ்வுடைய பாதையில யார் தர்மங்கள் செய்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் தாலாவுடைய தொடர்பு என்னைக்குமே துண்டிக்க மாட்டான், என்னைக்குமே அல்லாஹ்வுடைய தொடர்புல வச்சிருப்பான். யார? தர்மம் செய்யக்கூடியவர்களை, அல்லாஹ்வுடைய கொடை வள்ளல்களை. இப்ப யார் பகீல், பகீல் சே ரிஷ்தா அல்லாஹ் கபி ஜோர்தா நஹி, கஞ்சத்தனம் செய்கின்றார்களோ. இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, 100 ரூபா எடுத்து 10 ரூபா எடுத்து செலவு செய்யறதுக்கு நம்ம யோசிக்கிறோம். எதுக்கு? அரே கம் ஹோ ஜாங்கரா பாவா, மேரி ஜோறு பச்சோம் கியா தூங்கா. அப்படி இல்ல, அல்லாஹ்க்கு உப்பர் பரோசா नहीं.
அல்லாஹ் கொடுக்க மாட்டானா? அல்லாஹ் மேல நம்பிக்கை இல்லையா? நம்மள சம்பாதிக்கிறோம், அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் ஜி. அதனால பிலா ஷக் எடுத்து கொடுப்பான் அல்லாஹ் கிருபை. 10 ரூபா கொடுத்தியா 100 ரூபா அல்லாஹ்வுடைய கிருபையில. இதே அல்லாஹ்வுடைய கிருபை ரமலான் மாசமா 700 ரூபா அல்லாஹ் கொடுப்பான். சுப்ஹானல்லாஹ், 70 மடங்கு. அதனால பெரியன்பர்களே, அது மாதிரி யார் கஞ்சத்தனம் செய்கின்றார்களோ அவர்களோடு அல்லாஹ்வுடைய தொடர்பு என்னைக்குமே வச்சுக்கோ. உன் சங்காத்தமே எனக்கு வேணாம் அப்படிங்கிற அல்லாஹ். யாரை பார்த்து? கஞ்ச பயலை பார்த்து. மக்கி சூஸ் குதே அல்லாஹ் பார்த்தா உன் சங்காத்தமே எனக்கு வேணானாப்பா. இதே ஒருத்தர் பகை இல்ல சகியா இருக்கிற அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்கிறார், எவ்வளோ பெரிய பாவங்கள் செஞ்சாலும் அல்லாஹ் அவனை என்ன செஞ்சாரான்? மன்னிச்சாரான். இன்ஷா அல்லாஹ் செய்வோமா ஜி? வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.